வணக்கம் என் சகோதர சகோதரிகளே. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுற மாவட்ட நீதிமன்றத்திற்கான RESULT வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ரெண்டு கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்டுகளை பெற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் அசிஸ்டண்ட், நைட் வாட்ச்மேன், மசால்ஜி போன்ற தேர்வு ஏற்கனவே நடைபெற்றிருக்கு. அதுக்கு இன்ன வரையும் வந்து RESULT வெளியிடலை. பார்த்தீங்கன்னா இப்போ இடையிலே வந்து நம்மளுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கான டேட்டு கொடுத்துட்டாங்க. அந்தந்த மாவட்டம் வந்து எங்கெங்கே வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும் அப்படிங்கிறது என்ன காரணம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா சீனியர் ஃபைலிப், ஜூனியர் ஃபைலிப் இது மாதிரி எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேக் சர்டிஃபிகேட், அதாவது போலியான சான்றிதழ்களை கொடுத்து நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு சான்றிதழ் சரிபார்ப்பும், ரெண்டாவது வந்து செய்முறை தேர்வும் நடைபெறுகிறது. ஓகேங்களா? அதனால் இப்போ நம்மளுக்கு RESULT RESULT பார்த்திங்கன்னா ஜூலை ரெண்டு RESULT விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கப்புறம் செய்முறை தேர்வு. ஓகேங்களா? அதனால் யார் யார் உண்மையான சான்றிதழ் வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. தேவையில்லாத போ போலியான சான்றிதழ்களை வச்சு எதுவும் மாட்டிக்காதீங்க. ஓகேங்களா? என்ன உண்மையான சான்றிதழ் வச்சுருக்கீங்களோ அதை கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் வாங்கியிருப்பீங்க, வேலைக்கு போயிடலாம். அதே மாதிரி செய்முறை தேர்வு பார்த்திங்கன்னா செய்முறை தேர்வு சென்ற வருடம் மாதிரியுமே செய்முறை தேர்வு இருக்குமா, இல்லை இந்த இந்த வாட்டியும் வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறது வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஒவ்வொரு தகவல்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சென்ற வருடம் நானும் அந்த எக்ஸாம் எழுதியிருக்கேன். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா வெத்தலை கட்டுறது, வெத்தலை வந்து கட்டு மாலை மாதிரி கட்ட சொன்னாங்க. அடுத்து ரெண்டாவது வந்து என்ன பண்ண சொன்னாங்கன்னா ஒரு பிக்சர் மாதிரி கொடுத்து அதில் அந்த பிக்சரை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு அதில் என்னென்ன பிக்சர் பார்த்தீங்களோ அதோட நே இதெல்லாம் நேம்லாம் எழுத சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு பாக்கெட் ஊசி நூல் கொடுத்து ஒரு பாக்கெட் தைக்க சொன்னாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தானா இந்த வாட்டியும் வந்து நம்மளுக்கு வந்து செய்முறை தேர்வு நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டுகளை பிறகு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. என்னென்ன அப்லோட் பண்ண சான்றிதழ் என்னென்ன கொடுத்தீங்களோ அந்த உண்மையான சான்றிதழ் நகலில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு செட்டு ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஒன் is to five ரேஷியோவில் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? தயாராக இருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த அப்டேட்டை பிறகு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.